Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். பத்தொன்பதாவது பகுதியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். நான்மாடக்கூடல் ஆன படலம், அந்த கதையை பார்க்கலாம் வாங்க. சொக்கநாதரை சோதிக்க எண்ணிய வருணன் மதுரையின் மீது கடலினை ஏவி அழிக்க நினைத்தான். மதுரை மக்களின் வேண்டுதலால் இறைவன் தன்னுடைய சடையில் சூடியிருந்த மேகங்களை விடுத்து வருணன் விட்ட கடலை வற்றச் செய்து மதுரையை காத்தார். இதனை கண்டதும் கடல்களின் அரசனான வருணன் இது சொக்கநாதரின் திருவிளையாடல் என்று உணராமல் அதிகம் கோபம் கொண்டான். வருணன் தன் கட்டுப்பாட்டில் உள்ள ஏழு மேகங்களை அழைத்து, நீங்கள் மதுரையின் மீது அதிகமான இடி மின்னலுடன் கூடிய அதிக மழையினை பொழிந்து மதுரையை அழியுங்கள் என்று வருணன் கட்டளையிட்டான். தங்களின் அரசனின் கட்டளையை ஏற்ற ஏழு மேகங்களுமே அதிகளவு கடல் நீரினை உறிஞ்சி கருமை நிறத்துடன் மதுரை நகரத்தினை அடைந்தன. ஊழிக்காலத்தில் ஏற்படும் கரிய இருள் போல் மதுரை நகரினை அலை சூழ்ந்து கொண்டன. பெரும் காற்று இடி மின்னலுடன் மழையை பொழிவிக்க தொடங்கின. பெரும் மழையை கண்டதும் மதுரை மக்கள் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்தனர். அபிஷேக பாண்டியன் தன்னுடைய மக்களுடன் சொக்கநாதரின் சன்னதிக்கு சென்று தம்மையும் தம் மக்களையும் பெரும் மழையிலிருந்து காப்பாற்ற வேண்டினான். மதுரை மக்களின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கிய சொக்கநாதர் தம்முடைய திருமுடியிலிருந்து நான்கு மேகங்களை விடுவித்து, நீங்கள் மதுரை மாநகரின் நான்கு எல்லைகளிலும் சென்று மாடங்களாக மாறி ஒன்று கூடி வருணன் விடுவித்த மேகங்கள் பெய்கின்ற பெரும் மழையிலிருந்து மதுரையை காப்பீர்களாக என்று கட்டளை விடுத்தார். இறைவனாரின் கட்டளையின்படி நான்கு மேகங்களும் மதுரையின் நான்கு எல்லைகளையும் சூழ்ந்து மலை போல உயர்ந்து ஒன்று கூடி உயர்ந்த கட்டிடங்கள் போல் எழுந்து நின்றன. கோபுரங்களும் குன்றுகளும் அம்மாடங்களை தாங்கி நிற்கும் தூண்களாகின. உயர்ந்த மாடங்களான மேகங்கள் வருணன் விடுத்த பெரும் மழையானது மதுரையில் விழாதவாறு கூரையாக நின்று மதுரை மக்களை காப்பாற்றின. நான்கு திக்கிலும் மேகங்கள் மலை போல உயர்ந்து ஒன்று கூடி மாடங்களாகி மதுரையை காத்தமையால் மதுரையானது நான்மாடக்கூடல் என்று அழைக்கப்படுகிறது.
தான் ஏவிய மேகங்களின் மழையிலிருந்து மதுரையை காப்பாற்றப்பட்டதை கண்ட வருணன் உடல் நடுங்கினான். தன் செயலை நினைத்து வெட்கம் கொண்டு தலை குனிந்தான். பின் பொற்றாமரை குளத்தின் அருகே வருணன் வந்தான். அவ்வாறு பொற்றாமரை குளத்தருகே வரும்போதே வருணனின் வயிற்று வலியானது நீங்கியது. வயிற்று வலி நீங்கியதும் வருணனின் மனதில் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. அளவில்லாத மகிழ்ச்சியும் கொண்டான். பொற்றாமரை குளத்தில் இறங்கி நீராடினான். பின் சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையையும் முறைப்படி வழிபாடு நடத்தினான். வருணனின் வழிபாட்டில் மகிழ்ச்சியடைந்த சொக்கநாதர் வருணனின் முன் தோன்றி, வருணனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். வருணன் சொக்கநாதரிடம், இறைவா, யாராலும் நீக்க முடியாத என்னுடைய வயிற்று வலியானது இந்த பொற்றாமரை குளத்தில் நீராடுவதற்கு முன்னே என்னை விட்டு நீங்கிவிட்டது. நான் அறிவிலியாக உம்மை சோதிக்க நினைத்தது என்னுடைய தவறுதான். ஆனால் தாங்கள் என்னுடைய குற்றங்களிலிருந்து மதுரை மக்களையும் காத்து என்னிடமிருந்து பெரிய பிணியாகிய வயிற்று வலியையும் ஆணவத்தையும் நீக்கிவிட்டீர்கள். அடியேன் செய்த குற்றங்கள் இரண்டினையும் தாங்கள் பொறுத்து அருள வேண்டும் என்று கூறி பலவாறு வழிபட்டு பல வரங்களை பெற்று மேற்கு திசையின் அதிபதியான வருணன் தன் இருப்பிடத்தை அடைந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் செய்து இதன் மூலமும் உலகிற்களித்த உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாநகருக்கு நான்மாடக்கூடல் என்ற பெயர் வர காரணத்தையும், ஆணவத்தால் ஒருத்தவங்க செய்கிற செயலானது அவனுக்கு இழிவையே தரும் என்பதையும், வலிமையுடன் இருப்பவர்கள் ஆணவத்தினால் எளியோர்களுக்கு துன்பம் விளைவித்தால் இறைவனின் வலியவனின் செயல்களால் தடுத்து எளியோர்களை காப்பாற்றுவார் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவருக்கும் உணர்த்தினார். நீங்களும் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க? அந்த கதையோட விளக்கத்தை எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஸ்.